குகன், ரொம்ப நாள் கழிச்சு நான் இந்த பெட்டில் படுத்து தூங்க போகிறேன். எப்பா, ஒரு ரெண்டு நாள் போனதுக்கே எனக்கு ஏதோ ரெண்டு வருஷம் போன மாதிரி இருக்கு குகன். என்ன இருந்தாலும் என் பெட்டில் படுத்து தூங்குற சுகமே சுகம்தான், அதுக்கு ஈடு எதுவுமே இருக்காது.
சரிங்க மேடம், போய் நல்லா தூங்குங்க சரியா? உங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ரெண்டு நாள் நல்லா தூங்கிக்க, அதுக்கப்புறம் நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
என்னது ரெண்டு நாளா குகன்? அஞ்சு நாள்னு சொல்லி தானே என்னை கூட்டிகிட்டு வந்தேன். ரெண்டு நாள் வேணாம் குகன்.
பிரியா, ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்கக்கூடாது பிரியா. வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்ல. நம்ம ரெண்டு நாள் தங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் என்ன?
ப்ளீஸ் குகன், அதுக்கப்புறம் நம்ம வந்தால் ஒரு நாள் கூட இருக்க மாட்டோம். இப்போ நம்ம தங்கிக்கிட்டாதான் எனக்காக குகன் அஞ்சு நாள் இருந்துட்டு போகலாமே. Please please please.
சரி பிரியா, நீ ஆசைப்படுறேல, நீ அஞ்சு நாள் இருந்துட்டு வா. நான் ரெண்டு நாளில் கிளம்பி போயிடுறேன் என்ன? அஞ்சு நாளுக்கு அப்புறம் நான் உன்னை வீட்டில் வந்து கூப்பிட்டுட்டு போடுறேன் சரியா? அது வரைக்கும் நீ சந்தோஷமா வீட்டில் இருந்துட்டு வா.
உடனே கோச்சுக்கு குகன். சரி விடு, நானும் வரேன். ரெண்டு நாள்லயே நம்ம போயிடலாம், போதுமா? சந்தோஷமா? என்னங்க, எனக்கு ஏதாவது புளிப்பாக சாப்பிடணும் போல இருக்குங்க. இந்த ஊறுகாய் அந்த மாதிரிலாம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எனக்கு மாங்காய் வாங்கி தரீங்களா? அதிகமாக எனக்கு புளிப்பு சாப்பிடணும் போல தாங்க இருக்குது.
ராணி, இப்படி பண்ணக்கூடாது. உன்னை டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க? ஊறுகாய் அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதெல்லாம் ப்ரெஷர் ஏறும்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு ஏற்கனவே இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட வேணாமா.
எல்லாமே அளவாக எடுத்துக்கிட்டால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நான் சும்மா கொஞ்சம் மட்டும் தான் சாப்பிடுவேன், மிச்சத்தெல்லாம் நீங்களே சாப்பிட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனுக்கு மேலே நான் தொடவே மாட்டேன் சத்தியமாக. ப்ளீஸ்ங்க வாங்கிட்டு வாங்க, ப்ளீஸ்ங்க.
சரி சரி, வாங்கிட்டு வரேன். பிரியா என்ன நல்லா சாப்பிட்டாளா? எல்லாமே நல்லா செஞ்சு வச்சியா ராணி? அவ நோக்கத்துக்கு சாப்பிட்டோம்.
அதெல்லாம் உங்கள் தங்கச்சி நல்லா சாப்பிட்டாங்க. என்ன அவளுக்கு ஒரே ஒரு குறையாம்மா, அவளுக்கு நண்டு ரொம்ப பிடிக்குமா. நண்டு மட்டும் நம்ம இலையில வைக்கலையாம். அது மட்டும் வச்சுருந்தா நல்லா சாப்பிட்டுருந்துருப்பாளாங்க.
அதுக்கு என்னம்மா, வர்றப்ப நான் வாங்கிட்டு வரேன், போதுமா? அவ வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவ கேட்ட எல்லாத்தையும் செஞ்சு கொடு ராணி. பாவம், இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா அவ கேட்க கூட கூச்சப்படுவா. இங்க இருக்க வரைக்கும் அவ நல்லா சாப்பிடட்டும் என்ன? சரிம்மா, நான் கடைக்கு போய் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். மூஞ்சி அப்படி பார்க்காத, நீ கேட்டதையும் நான் வாங்கிட்டு வரேன், சரியா?